2025 ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி RSS அதிகாரப்பூர்வமான பத்திரிகை organizer, அதுல ஒரு தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? Who has more land in India, Catholic Church versus Waqf Board. இது ஒரு டிபேட் என்று அந்த தலையங்கம் எழுதப்படுகிறது. யார் யாருக்கு இடையில டிபேட்டு? கேத்தலிக் சர்ச்சுக்கும் வக்ஃப் போர்டுக்கும். இந்த நாட்டினுடைய சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவ மதத்துக்கும் முஸ்லிம் மதத்துக்கும் இடையே சிண்டு முடிகிற வேலையை RSS கைக்கூலியா இருக்கக்கூடிய சசின் குமார் திவேதி என்கிற நபர் அந்த பத்திரிகையில் ஒரு கட்டுரையாக தலையங்கமாக எழுதுகிறார். organizer பத்திரிகையில ஒரு தலையங்கம் வருதுன்னா சாதாரணமாலாம் வந்துடாது. அந்த RSS கொள்கை என்னவோ, அது பாலிசி என்னவோ, அதைத்தான் அவர்கள் அங்கே தலையங்கமாக எழுதுவார்கள். அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், நாங்கள் முஸ்லீம்கள் ஆங்காங்கே நாடு முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஆங்காங்கே மசூதிகள் தர்காக்கள் வைத்து தங்கள் வழிபாட்டு தலங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இருக்கிற இடத்தை நிலத்தை அபகரித்துக் கொள்வதற்காக இப்பொழுது அரசாங்கம் வக்பு போர்டு சட்ட திருத்தத்தை செய்து கபலீஸ்வரம் செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அந்த சட்டம் பார்லிமெண்டத்தில் நிறைவேறிய 2-3 நாட்களுக்கு பிற்பாடு இப்படி ஒரு கட்டுரையை RSS பத்திரிகையில் எழுதப்படுகிறது என்றால் இவர்களுடைய இந்த சதி வேலை என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையில் வந்த செய்தியை பார்த்து எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் எதிர்வினை ஆற்ற உடனே இரண்டொரு நாளில் அவர்கள் தங்களுடைய வெப்சைட்டில் இருந்து அந்த கட்டுரையை விலக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த பாய்சன் நாடு முழுக்க பரவி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நாட்டை துண்டாடுவதற்கு எப்பொழுதுமே மதத்தை பயன்படுத்தும், மத துவேஷத்தை பயன்படுத்தும் இந்த RSS கும்பல் இப்பொழுது இந்த கத்தோலிக்க திருச்சபை என்கிற நிறுவன இந்த திருச்சபைக்கு மிகப்பெரிய அளவில் சொத்து இருப்பது போல அந்த கட்டுரையில் எழுதுகிறதே, இதை இந்திய கிறிஸ்துவ மறுமலர்ச்சி இயக்கத்தின் தலைவர் என்கிற முறையில் நான் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறேன். எங்கள் கண்டனத்தை முதலில் பதிவு செய்கிறேன். ஏன் இந்திய கத்தோலிக்க திருச்சபை என்பது ஒரு குடும்பம் அல்ல, ஒரு சின்ன கூட்டம் அல்ல, ஒரு குடும்பத்துக்குரிய சொத்து அல்ல. அந்த கட்டுரையில் என்ன எழுதுகிறார்கள் என்றால், இந்திய நாட்டில் 17 கோடி நிலப்பரப்பு ஏக்கர் நிலம் கத்தோலிக்க திருச்சபையிடம் இருக்கிறது, அதனுடைய மதிப்பு 20,000 கோடி என்று ஒரு மிகப்பெரிய செய்தியை அவர்கள் கோடிட்டு காண்பிக்கிறார்கள். 17 கோடி ஏக்கர் நிலம் ஒரு குடும்பத்திடம் இல்லை, அல்லது ஒரு நிறுவனத்திடம் இல்லை, அல்லது ஒரு கம்பெனியிடம் இல்லை. இந்த நாட்டில் 120 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அதில் 2.5% அல்லது 3% தான் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஏறக்குறைய இந்த நாட்டில் 3 கோடி 3.5 கோடி மக்கள் வருவார்கள். இந்த 3.5 கோடி மக்களுடைய ஒட்டுமொத்த மதிப்பே 20,000 கோடி. ஆனால் இவன் எப்படி எழுதுகிறான் என்றால், இந்த 3.5 கோடி மக்களுடைய சொத்து என்று எழுதவில்லை. கத்தோலிக்க திருச்சபை என்கிற ஒரே ஒரு அமைப்பு, ஒரு நிறுவனம், ஒரு குடும்பத்திற்கு இந்த சொத்து இருப்பது போல இந்த கட்டுரையை எழுதுகிறான். எவ்வளவு பெரிய தந்திரம் பாருங்கள். வழக்கமாகவே தந்திரத்தை மட்டுமே போதித்து தாங்கள் தலையிலிருந்து வந்தவர்கள் என்றெல்லாம் மதத்தை சொல்லி இந்த மக்களை மயக்கிய இந்த கூட்டம் மீண்டுமாய் இந்த நாடு துண்டாட வேண்டும், ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, சமத்துவமாக இருக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு வேலைகளை செய்ய ஆரம்பித்த சூழலில் அவர்களுடைய அடிவர்டிகள், கைக்கூலிகள் இந்த அதிகாரத்தில் மத்திய வந்து உட்கார்ந்த பிற்பாடு மீண்டுமாய் தாண்டவமாட ஆரம்பித்து விட்டார்கள். அதனுடைய விளைவுதான் இந்த கட்டுரை. உண்மை என்ன? இது ஒன்றும் ஒரு குடும்பத்திற்கான சொத்து அல்ல. நாம் இப்பொழுது ஒரு கேள்வியை எழுப்புவோம். இந்த RSS BJP கும்பலால் வளர்த்தெடுக்கப்படுகிற அதானி அம்பானி என்கிற குடும்பத்திற்கு, அம்பானி குடும்பத்திற்கு மட்டும் சொத்து 12 லட்சம் கோடி. வெறும் 20,000 கோடி 3.5 கோடி மக்களுக்கு சொந்தமானதை ஒரு குடும்பத்துக்கு இருப்பது போல கட்டுரை எழுதுகிறானே, ஒரே ஒரு குடும்பம், அம்பானி குடும்பம், 1957 58 ஏடன் நகரிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பி வந்து, பிழைக்க சென்ற இடத்திலிருந்து ஓடி வந்து இந்த நாட்டில் ஜவுளி வியாபாரம் ஆரம்பித்தான். அவனுக்கு முதலில் ஒரு ஆபீஸ் வெறும் 340 ஸ்கொயர் ஃபீட்ல அமைக்கப்பட்ட ஒரு அலுவலகத்தில், ஒரு அறையில் ஒரே ஒரு டேபிள், ஒரே ஒரு கம்ப்யூட்டரை வைத்து ஆரம்பித்தவன் இன்றைக்கு 12 லட்சம் கோடிக்கு அதிபதி. இது எதனால் நடந்தது? ஒரு குடும்பத்திற்கு இவ்வளவு. அவனுடைய பிள்ளைக்கு கல்யாண செலவு மட்டும் 5000 கோடி ரூபாய் செலவு செய்தான். இதை விட கொடுமை என்னவென்றால், ஒரு நாளைக்கு 3 கோடி ரூபாய் என்று அவன் செலவு செய்தால் கூட இன்னும் 900க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் அந்த குடும்பம் உட்கார்ந்து கொண்டே வாழலாம். 12 தலைமுறைகள் வேலைக்கே போகாமல் படுத்து தூங்கிக் கொண்டே ஒரு நாளைக்கு 3 கோடி ரூபாய் செலவு செய்யலாம். அந்த அளவுக்கு சம்பாதித்து வைத்திருக்கிறான் ஒரு குடும்பம். அதை பற்றி இந்த organizer எழுதவில்லை. ஆனால் கத்தோலிக்க திருச்சபையிடம் நிறைய லேண்ட் இருக்கிறது, அதனுடைய மதிப்பு 20,000 கோடி என்று எழுதுகிறார்கள். கத்தோலிக்க திருச்சபை என்ன ஒரு குடும்பமாக அவர்கள் மட்டும் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களா? இவர்களுக்கு இந்த நிலம் என்னவாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது? இந்த கத்தோலிக்க திருச்சபை இந்த 17 கோடி ஏக்கர் லேண்ட், 20,000 கோடி மதிப்பு சொத்தை தான் மட்டுமா அனுபவித்துக் கொண்டிருக்கிறது? அதை வைத்து என்ன செய்து கொண்டிருக்கிறது? சிந்தித்து பார்ப்போம் என்றால் புள்ளி விவரங்கள் இதை சொல்லுகிறது. இந்த நாட்டில் ஏழை மக்கள், கிராமப்புற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போக்குவரத்து வசதிகளே இல்லாத மலை பிரதேசங்கள், பழங்குடியின மக்கள், தலித்து மக்கள், இவர்களால் சூத்திரர் என்று அடையாளம் காட்டப்பட்ட ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் 32,457 ஹாஸ்பிட்டல் டிஸ்பென்சரியை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து வசதி கூட இல்லாத இடங்களில் இவர்கள் நடத்தக்கூடிய இந்த மருத்துவமனைகளால் எத்தனை லட்சம், எத்தனை கோடி மக்கள் இலவசமாக, இல்லை என்றால் மிக குறைந்த கட்டணத்தில் மருத்துவ வசதியை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே. இவர்களுடைய கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய அம்பானியும் அதானியும் எங்கேயாவது இது போல செய்திருக்கிறார்களா? அல்லது இந்த RSS கும்பல் தான் இப்படி செய்கிறதா? எத்தனை ஏழை மக்கள் இதனால் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கட்டப்பட்ட இடங்கள் அதுதான் இந்த ஏக்கர். அது மட்டுமா? அடுத்ததாக 240 மெடிக்கல் காலேஜ், நர்சிங் காலேஜ் இந்த கத்தோலிக்க திருச்சபையால் இந்தியா முழுக்க நடத்தப்படுகிறது. ஏறக்குறைய 28 ஆர்ட்ஸ் காலேஜ், ஜெனரல் காலேஜஸ் நடத்தப்படுகிறது. 5 இன்ஜினியரிங் காலேஜ் நடத்தப்படுகிறது. 3725 செகண்டரி ஸ்கூல்ஸ் நடத்தப்படுகிறது. 7319 பிரைமரி ஸ்கூல்ஸ் நடத்தப்படுகிறது. இப்படி மருத்துவ வசதி, கல்வி இல்லாமல் இந்த நாடு வெறுமனே மதிமயங்கி போய் கிடந்த இடத்தில், மதத்தின் பெயரால் அடிமையாக்கப்பட்டிருந்த சூழலில் இந்த மக்கள் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்றால் இவனுக்கு கல்வி கொடுக்க வேண்டும், அதுதான் இவனை மேம்படுத்தும் என்று ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாட்டில் கல்வி பணியை முதலில் கையில் எடுத்து, இந்த கல்வி என்பது சூத்திரனுக்கு அல்ல, ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் இந்த கீழ்ஜாதி மக்கள் கற்றால் என்று சொல்லி, மேல்ஜாதி நாங்கள் தலையிலிருந்து பிறந்தவர்கள், இவர்களுக்கு மட்டும்தான் இந்த கல்வி என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில், அடே எல்லாரும் மனிதன் தானடா, அவனுக்கு ஏனடா கல்வி கொடுக்க கூடாது என்கிற ஒரு வேகத்தில் இந்த நாட்டில் கல்வியை எடுத்துக்கொண்டு போன ஒரே மதம் கிறிஸ்தவ மதம் இல்லை என்று இந்த RSS கும்பலால் மறுக்க முடியுமா? இன்றைக்கு இந்த RSS கும்பலில் இருக்கக்கூடிய மிக பெரிய தலைவர்கள் கூட படித்தது எங்கே? இந்த கிறிஸ்தவ நிறுவனங்கள் நடத்தும் கல்விக்கூடங்களில் தானே. டெல்லியில் எடுத்துக்கொண்டால் ஸ்டீவன் காலேஜுக்குள் நுழையாத மந்திரிகள் உண்டா? மந்திரிகளுடைய பிள்ளைகள் உண்டா? பேர குழந்தைகள் உண்டா? சென்னையில் எடுத்துக்கொண்டால் லயோலா காலேஜுக்குள் நுழையாத ஆட்கள் உண்டா? இன்றைக்கு இவர்கள் நம் கண்ணிலேயே குத்துகிறார்கள். நல்ல கவனிங்க, இந்த எஜுகேஷன் என்பதுதான் இந்த மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வருகிறது என்பதை கண்டுகொண்டதினால் இதுவரைக்கும் ஆதிக்கம் செலுத்திய இந்த RSS கும்பல் இவர்கள் அல்லவா இந்த மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, அறிவற்ற மக்களுக்கு அறிவை கொடுத்து சிந்திக்க வைக்கிறார்கள் என்கிற ஆத்திரத்தில் அவர்கள் நம் மீது இப்பொழுது பாயத் தொடங்கி இருக்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபை என்ன செய்ய வேண்டும் என்றால், எப்பொழுது அவர்கள் நமது நண்பர்களான முஸ்லிம் சகோதரர்கள் மீது கை வைத்தார்களோ, முஸ்லிம் சகோதரர்களுக்கு, அவர்களுடைய கூக்குரலுக்கு, அவர்களுடைய உரிமை குரலுக்கு நம்முடைய ஆதரவு உண்டு என்பதை நம்முடைய இயக்கங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, நமது அமைதியை கலைத்துவிட்டு அந்த organizer பத்திரிகைக்கு நமது கண்டன குரலை பதிவு செய்ய வேண்டும். மூன்றாவதாக கத்தோலிக்க திருச்சபை வழிநடத்தும் ஆயர் பெருமக்களே, சபை தலைவர்களே, அருள் பணியாளர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். நம்முடைய சபைகளும் நிறுவனங்களும் எதற்காக உண்டாக்கப்பட்டது என்றால் ஏழை எளிய மக்களின் மேம்பாட்டிற்காகத்தான். அதை உண்மையாக ஆக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நம்முடைய நிலங்கள், நம்முடைய நிறுவனங்கள், நம்முடைய சபையினுடைய அத்தனை சொத்துக்களும் ஏழை எளிய மக்களை நோக்கி பயணப்பட வேண்டிய நேரம் இது. இன்னும் அழுத்தமாக ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறோம், இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஆனாலும் இன்னும் அழுத்தமாக ஆழமாக நம்முடைய பணிகளை முன்னெடுத்து செல்லும் பொழுது இது போன்ற விஷ கருத்துகள் கிளம்புகிற நேரத்தில் அந்த நன்மை அடைந்த நமது உதவிகளால், நம்முடைய சொத்துக்களால் பலன் அடைந்த அந்த ஏழை எளிய மக்கள் நம்மை சார்ந்து நிற்பார்கள், நமக்காக குரல் கொடுப்பார்கள். இதையும் கத்தோலிக்க திருச்சபை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுத்து, இறுதியாக நாங்கள் இப்பொழுது எங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையுடைய தலைமை சகோதரர்களை பார்த்து, தலைமை பீடத்தில் இருப்பவர்களை பார்த்து, இப்படி துணிச்சலாக உங்கள் சொத்துக்களை அல்லது நமது கத்தோலிக்க திருச்சபையுடைய சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்காக பயன்படுத்துங்கள் என்று எங்களால் கேட்க முடிகிறது. அதற்கான வாய்ப்பு எங்களுடைய சபையில் இருக்கிறது. எங்கள் கத்தோலிக்க திருச்சபை அந்த உரிமையை எங்களுக்கு வழங்கி இருக்கிறது. உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கடவுள், பணக்கார கோயில் என்று சொல்லப்படக்கூடிய பத்மநாப சாமி கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில் போன்ற கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள், சொத்துக்கள் எங்கே எப்படி பயன்படுகின்றன? யாருக்காவது நீ சொல்லியிருக்கிறாயா அல்லது சொல்லப்படுகிறதா? இந்த சொத்துக்களின் மூலமாக எத்தனை பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் எங்கெங்கே இருக்கின்றன? நாங்கள் புள்ளி விவரம் கொடுத்தோமே, அதுபோல உங்களால் கொடுக்க முடியுமா? நீங்கள் கேள்வி கேட்டு கட்டுரையில் பத்திரிகையில் எழுதுவீர்களா? அதை விடுங்கள். இந்த நாட்டில் இப்பொழுது நித்யானந்தா என்கிற ஒரு நபர் கோடி கோடியாக சம்பாதித்து தனியே ஒரு தீவையை வாங்கி கொண்டு போய் அவனாக ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு கும்மி அடித்துக் கொண்டிருக்கிறானே, இந்த நாட்டு மக்களிடம் அடித்த கொள்ளைதானே. அவனை இத்தனை வசதிகளும் இருந்து அவன் எங்கே இருக்கிறான் என்று எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஒரு அரசாங்கமே சொல்கிறேன். வெட்கமாக இல்லை? அவனை கொண்டு வந்து நீ எங்கள் மக்களிடம் அடித்த கொள்ளையடா, இதை இந்த மக்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு திராணி உண்டா? இதையெல்லாம் கொள்ளையடிப்பவர்களெல்லாம் விட்டு விட்டு, ஏனென்றால் அவர்கள் எல்லாம் உனக்கு கப்பம் கட்டுபவர்கள், அவர்களிடம் நீ காசு வாங்கி நீ அவர்களிடம் நீ உன்னுடைய காரியத்தை செய்து கொண்டிருப்பதினால் இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஏழை எளிய மக்களுக்கு பணி செய்து கொண்டிருக்கிற எங்களை நீ திட்டமிட்டு கட்டம் கட்டுகிறாய். இறுதி கட்டுரையாக இருக்கட்டும். இதை கிறிஸ்தவ மக்களின் சார்பாக, இந்திய கிறிஸ்தவ மக்கள் இயக்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டித்து இந்த பதிவை நிறைவு செய்கிறோம்.